காங்கேயம் மற்றும் ஊதியூர் பகுதிகளில் ஒரே நாளில் நான்கு கோவில்களில் தங்க நகைகள் கொள்ளை. tiruppur மாவட்டம் காங்கேயம் அடுத்த ஊதியூர் அருகே கொத்தனூரில் உள்ள மகா மாரியம்மன் கோவில் மற்றும் மாகாளியம்மன் கோவில் வளாகம், வலசுபாளையம் பகுதியில் உள்ள மாரியம்மன் கோவில் ஆகிய மூன்று கோவில்களில் உள்ள கதவின் பூட்டை உடைத்து சுவாமியின் தங்க மாங்கல்யம் இரண்டு, மாங்கல்ய பொட்டு நான்கு, மொத்தம் சுமார் முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளன. கொத்தனூர் மற்றும் வலசுபாளையம் ஊர் பொதுமக்களுக்கு சொந்தமான மூன்று தனியார் கோவில்களில் நேற்று காலை சுமார் ஆறு மணி அளவில் கோவில் பூஜைகளை முடித்து பூட்டிவிட்டு இன்று காலை கோவிலுக்கு அந்தந்த கோவிலின் பூசாரிகள் சிதம்பரம், லோகநாதன் ஆகியோர் காலை பூஜைக்காக கோவிலுக்கு வந்துள்ளனர். அப்பொழுது கொத்தனூரில் ஒரே காம்பவுண்டில் இரண்டு கோவில்களின் முன்பக்க கதவில் உள்ள பூட்டை உடைத்தும், வலசு பகுதியில் உள்ள கோவிலின் கதவுகளை உடைத்தும் அடையாளம் தெரியாத நபர்கள் கோவில் சுவாமியின் தங்க நகைகளை கொள்ளையடித்து சென்றுள்ளதாக கண்டுள்ளனர். இதனையடுத்து அந்தந்த கோவிலுக்கு சொந்தமான ஊர் பொதுமக்களிடம் தகவல் தெரிவிக்கப்பட்டது. பின்னர் அவர்களும் கோவிலுக்கு வந்து பார்த்துள்ளனர். பின்னர் ஊதியூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். அவர்கள் அளித்த புகாரின் பேரில் ஊதியூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். மேலும் காங்கேயம் வீரணம்பாளையம் ஊராட்சி பூவாநல்லூரில் ஸ்ரீ மாரியம்மன் கோவில் மற்றும் பூவாநல்லூர் காலனியில் உள்ள ஸ்ரீ மதுரை வீரன் ஆகிய கோவிலின் பூட்டை உடைத்து மாங்கல்ய பொட்டு மற்றும் கோவில் முன்பு உள்ள உண்டியலை உடைத்து அதில் உள்ள பணத்தையும் கொள்ளையடித்துக் கொண்டு சென்றுள்ளனர். காங்கேயம் பகுதியில் உள்ள கோவில்களில் ஒரே நாளில் நான்கு இடத்தில் கொள்ளை போனது காங்கேயம் பகுதி மக்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.